ஓர் ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். ஒரு நாள் ஏதோ வேலையாக அவர் நடந்து சென்ற போது அவருடைய செருப்பு அறுந்து போயிற்று. உடனே அவர் அருகே இருந்த வீட்டிற்கு சென்று அந்த வீட்டுக்காரரை அழைத்து, ஐயா, இந்த மாதிரி வரும்போது எனது செருப்பு அறுந்து போயிற்று. புது செருப்பு என்பதால் இதை இப்படியே தூக்கி எறிய மனது வரவில்லை. இங்கேயே உங்க வீட்டு வாசல் ஓரமாக இதை வைத்து விட்டு செல்கிறேன். காலையில் என் வீட்டு வேலைக்காரனை அனுப்பி எடுத்துக்கொள்கிறேன். அதற்கு தாங்கள் அனுமதி தர வேண்டும் என்றார். அதற்கு அந்த வீட்டுக்காரர் அந்த செல்வந்தரை பார்த்து, ஐயா, நீங்க எவ்வளவு பெரிய செல்வந்தர், எங்க வீட்டு வாசல்ல உங்க செருப்பு கிடப்பது கூட எங்களுக்கு கௌரவம்தான். நீங்க தாராளமா வச்சுட்டு போங்க என்று சொன்னார். சில ஆண்டுகள் கடந்தன. ஒரு நாள் அந்த செல்வந்தரே இறந்து போனார். அவரின் இறுதி ஊர்வலம் நடந்தது. செருப்பு வைத்த அந்த வீட்டு வழியே வந்தது. அப்போது நல்ல மழை. பிணத்தை தூக்கி வந்தவர்கள் அந்த வீட்டுக்காரரிடமே சென்று, ஐயா, சரியான மழையாக இருக்கிறது, தூக்கிச் செல்ல முடியவில்லை. இந்த உடலை இங்கு மழை நிற்கும் வரை வைத்துவிட்டு பிறகு எடுத்துக்கொள்ள அனுமதி தருவீர்களா என்று கேட்டனர். அந்த வீட்டுக்காரர் அவர்களிடம், ஏண்டா, யாரு வீட்டு பிணத்தை யாரு வீட்டு வாசல்ல வைக்க பாக்குறீங்க, மரியாதையா எடுத்துட்டு போயிடுங்க என்று சொன்னார். உயிர் உடம்புக்குள் இருக்கும் வரைதான் ஒரு மனிதனுக்கு மரியாதை என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. எனவே நாம் உயிரோடு இருக்கும் போதே நமக்கான அடையாளத்தை கண்டுகொண்டு நல்லது செய்து வாழ்வோம். அதுவே நாம் யார் என்பதை அடையாளம் காட்டும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமக்கான அடையாளத்தை கண்டுகொண்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாள் முழுவதும் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.